வணக்கம் நண்பர்களே, TNPSC முக்கிய தலைப்பு வாரியில் உயிரியல், இயற்பியல், வரலாறு, பொருளாதாரம், அரசியல் குறிப்புகள் வழங்கும் VR TNPSC இலவச அகாடமி வெளியிட்ட PDF வந்து எப்படி நம்ம டவுன்லோட் பண்ணுறது பார்க்க போகிறோம். அந்த PDF எல்லாமே ரொம்ப முக்கியமானது, அதனால் மறக்காமல் டவுன்லோட் பண்ணிக்காங்க. இப்போ எப்படி இதை டவுன்லோட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இந்த வீடியோக்கில் லிங்க் கொடுத்துருக்கோம், அதை கிளிக் பண்ணால் நீங்கள் டேரெக்டாக இந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ரண்ட்டில் வந்து உங்களுக்கு சிம்பிளாக வந்து கொஸ்டின் ஆன்சர் வந்து கொடுத்துருப்பாங்க. அப்படி நீங்கள் கீழே கொஞ்சம் ஸ்வைப் பண்ணி போனீங்கன்னா உங்களுக்கு தேவையான நோட்ஸ் எல்லாமே இந்த இடத்துல இருக்கும், டவுன்லோட் பண்ணுற மாதிரி கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு என்ன நோட்ஸ் வேணுமா அப்படின்னு நினைக்கிறீங்களோ அது ஏற்றாப்புல பார்த்தீங்கன்னா டவுன்லோடும் கொடுத்துருப்பாங்க. அந்த ஆப்ஷன் அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பிடிஎஃப்ஸ் கொடுத்துருக்கோம், எல்லாமே இதே மெத்தடில் தான் இருக்கும். ரொம்ப ஈஸியான மெத்தடில் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு ஏதாச்சும் வேணும் அப்படின்னு நினச்சின்னா அந்த டவுன்லோடு இருக்குது பார்த்தீங்களா, அது மேலே நீங்கள் ரைட்டாக கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு டவுன்லோட் ஆக ஆரம்பிச்சிடும். டவுன்லோட் லிங்க் எல்லாமே நம்ம கூகுள் டிரைவில் தான் கொடுத்துருக்கோம், அதனால் அதுவும் உங்களுக்கு ரொம்ப ஈஸியான மெத்தடில் டவுன்லோட் ஆகாம தான் இருக்கும். ஸோ இதை வந்து இப்போ நான் ஒரே ஒரு பிடிஎஃப் போட்டு நோட்ஸ் மட்டும் உங்களுக்கு டவுன்லோட் பண்ணி நான் காட்டுறேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், இதில் இருக்க எல்லா நோட்ஸையும் நீங்கள் இலவசமாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். அது மாத்திரம் இல்லைங்க, நம்மளுடைய வெப்சைட்டில் இதே மாதிரி எக்கச்சக்கமான நோட்ஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். எல்லாமே ரொம்ப முக்கியமான நோட்ஸ் தான். ஸோ மறக்காமல் நீங்கள் அதையும் ஒன் டைம் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா அதையும் நீங்கள் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஜாப் ரிலேட்டிவ் உங்களுக்கு ஏதாச்சும் தேடிட்டு இருந்தீங்கன்னா அது ரிலேட்டிவாக நம்ம வெப்சைட் வந்து நிறைய போஸ்ட் போட்டிருக்கோம். நம்மளோட யூடியூப் சேனல்லையும் நிறைய வீடியோஸ் இருக்குது, அதையும் வாட்ச் பண்ணி பாருங்கள். இப்போ இது டவுன்லோட் ஆகிட்டு இருக்க, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். ப்ளஸ் இந்த PDF download ஆகிட்டு இது பார்த்தீங்கன்னா 99 பேஜஸ் இருக்குது. எல்லா பிடிஎஃப்மே இதே மாதிரி நீங்கள் ஈஸியான மெத்தடில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்ல PDF எல்லாமே ரொம்ப நீட்டாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஏதாவது டவுன்லோட் பண்ணுறதுல ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணி தெரியப்படுத்துங்க. நம்ம அட்மின் வந்து உங்களுக்கு ரீப்ளை பண்ணுவாங்க. இல்லை வாட்ஸ்அப்லேயோ இல்லை டெலிகிராம்லேயோ நீங்கள் மெசேஜ் பண்ணால் கூட அவங்க ரீப்ளை பண்ணுவாங்க. ஓகே, நம்ம அந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.